அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது Anandha oli Foundation சேனலில் நிறைய பதிவுகள் உங்களுக்கு நல்லது நடக்க சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் 13ஆம் தேதி 13/11/2025 நான் ஒரு சின்ன சூட்சமம் சொல்கிறேன். இந்த சூட்சமத்தை செய்கிறவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். என்ன செய்யணும் தெரியுங்களா? 13ஆம் தேதி ஐப்பசி 27ஆம் நாள் வியாழக்கிழமை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர ஏதேனும் ஓரிடத்தில் கிழக்கு திசை நோக்கி அமைதியாக அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்து வலது கையில் உப்பு வைத்துக்கொண்டு, அது எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, உப்பு வைத்துக்கொண்டு ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு 108 முறை மனசுக்குள்ளேயே சொல்லணும். கண்களை மூடி மனசுக்குள்ளேயே ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு 108 முறை சொல்லிட்டு அந்த உப்பை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு பாத்திரத்திலே போய் சேர்த்திருங்க. இந்த சூட்சமம் உங்கள் குடும்பத்துக்கு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். யார் என்ன ஆன்மீக வழிபாடு சொன்னாலும் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் அது சாத்தியமாகும். அன்பு சொந்தங்களே, நம்பிக்கை தான் இங்கே பிரதானம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி உலகத்திலேயே முதல் முறையாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தி வீட்டிற்கும் ஸ்ரீசக்கரத்தின் உபாசனை வகுப்பு தெளிவான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு குழு அமைத்து 11 நாட்கள் பாடமாக தரப்போகின்றேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்ரீசக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த வகுப்பில் சேரும் அத்துணை பேருக்கும் ஸ்ரீசக்கரத்தின் தமிழ் மூல மந்திரம் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.